Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். Exodus chapter 3 verses 4 and 5. அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முச்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, கிருபையினால் வருவோம், பரிசுத்தத்தினால் தேவனை நெருங்குவோம். கிருபையினால் வருவோம், பரிசுத்தத்தினால் தேவனை நெருங்குவோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய மகாபிரிய இரக்கத்தினாலும் தயவினாலும் கிருபையினாலும் நம்மை அழைத்திருக்கிறார். இன்றைக்கும் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி ஜனங்கள் இருந்தாலும் சொற்ப ஜனங்களாகிய நம்மை அவர் அழைத்தது நம்முடைய நீதி நிமித்தம் அல்ல, நம்முடைய கிரியைகளின் நிமித்தம் அல்ல, அவருடைய கிருபை நிமித்தம். இங்கே மோசே தன்னுடைய 80வது வயதில் ஒரு முட்செடி பச்சையாக இருக்கிறது, ஆனால் அது எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த காட்சியை மோசேயை பார்க்க வைத்ததே கர்த்தர் தான். இல்லைன்னா அவர் ஆடு மேய்ச்சிட்டு அவர் பாட்டுக்கு அந்த ஓரே பருவத்தில் போவார். ஆனால் அந்த மோசேயை இந்த அற்புத காட்சியை நான் பார்க்க கிட்ட போவேன் கிட்ட போவேன்னு அவர் கிட்டி வந்துட்டே இருக்கிறார். கிருபையினால வந்துட்டார். இந்த கிட்ட வர்றதே கிருபையினால. ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், கிருபையினாலேயே நெருங்க முடியாது. இன்னைக்கு அநேகர் கிறிஸ்தவத்தில் விசுவாசிகளும் அநேகரும் இந்த ஒரு இடத்துல அவர்கள் தவறு இழைப்பதை நாம் காண முடியும். கிருபையினாலேயே கடைசி வரைக்கும் ஆண்டவர்கிட்ட இருந்துடலாம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஏன்னா கிருபையினால தானே அழைத்தார். அதுலேயும் இன்னைக்கு வந்திருக்கிற நூதன உபதேசங்கள், Prosperity gospel, hyper grace, இவங்கெல்லாம் என்ன டீச் பண்ணுவாங்கன்னா, அவருடைய கிருபை போதும், ஆண்டவருடைய கிருபையிலேயே இருந்துக்கலாம், அந்த கிருபையிலேயே வாழலாம், அந்த கிருபையிலேயே பரலோகம் போயிடலாம். இல்லை இல்லை இல்லை, கிருபையினால் வருவோம். ஆனால் அடுத்து நெருங்குறதுக்கு பாருங்க, மோசே அந்த கிருபையை பிடிச்சு கொண்டே கிட்ட போயிட்டே இருக்கிறாரு. அவருக்கு தெரில, ஏன்னா கிருபையிலேயே போயிடலான்னு போறாரு. ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றாரு, ஸ்டாப், கிட்டி சேராயாக. ஏன் ஆண்டவரே கிருபையினால நான் இன்னும் வரக்கூடாதா, உங்களை நெருங்கி வரக்கூடாதா? இல்லை, கிருபையினால நீ வந்தது உண்மைதான். ஆனால் இப்போ நீ கிட்டி நெருங்கி என் கிட்ட பிள்ளையா வரணும்னா உன் காலில் ஒன்று இருக்கு பாரு, பாதரட்சை, அதை கலட்டு, பாதரட்சையை கலட்டு. ஏன்னா இப்போ நீ கிட்ட நெருங்கி நெருங்கி வந்துட்டு இருக்க பத்தியா, அந்த இடம் பரிசுத்த பூமி, நான் வந்திருக்கிற இடம், நான் பரிசுத்தமுள்ள தேவன். என்னை ஆராதிக்கிற ஜனம் கிருபையினால வரலாம், ஆனால் பரிசுத்தம் இருந்தால் தான் என்னட்ட தங்க முடியும், என்கிட்ட வாழ முடியும். அதுக்கு ஒன்று ஒப்பு கொடுப்பியா மோசேன்னு டக்குன்னு மோசே பாதரட்சையை கலட்டினாரே. இந்த காலை வேளையிலும் இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிருபையினால வந்தீங்க, ஆண்டவரை பிடித்திருக்கிறீங்க, ஆனால் உங்கள் பரிசுத்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது? How is your life of holiness? ஆண்டவர் சொல்கிற பரிசுத்தம் எப்படிப்பட்ட பரிசுத்தம் தெரியுமா? பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம். நேற்று இருந்த பரிசுத்தம் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு அதை தாண்டணும், இன்னும் கிட்ட நெருங்கணும், இன்னும் கிட்ட நெருங்கணும். மோசே சொல்லியிருப்பாரு, ஆண்டவரே இந்த பாதரட்சையை நான் கலத்துனா அதை சுற்றி முள்ளு செடியில் முள்ளு குத்துமே, அந்த முள்ளு குத்துறத நான் எப்படி ஆண்டவரை சகிக்கிறது? பரிசுத்தத்திற்காக சகிக்கணும். காலில் முள்ளு குத்தும், அங்கே ரத்தம் வரும், போராடணும். அதான் வேதம் சொல்லுது, பாவத்துக்கு எதிராக நீங்கள் போராடுவதில் இன்னும் ரத்தம் சிந்தவில்லையே. பாவத்துக்காக, பாவத்துக்கு எதிராக நம்ம நிற்கிறதுக்கு அதுக்கு தியாகப்படுத்தணும், போராடணும், சகிக்கணும். ஏன்னா அதை நம்ம சகிச்சிட்டோம்னா அந்த பரிசுத்தமுள்ள தேவன் நம்மோடு தங்க ஆரம்பிச்சிருவார். அவர் தங்கிட்டாரு, அதற்கப்புறம் உங்கள் கையில் கோலை தான் கொடுப்பாரு, உங்களை நடத்த போகிறாரு, உங்களை பெரிய காரியங்களை பார்க்க செய்ய போகிறாரு. ஆகவே இந்த காலை வேளையில் கிருபையினால வந்தீங்க, பரிசுத்தத்துக்காக வைராக்கியம் பாராட்டுங்க. பேதுரு கிருபையினால ஆண்டவர்ட்ட வந்துட்டாரு. போட்டு ஃபுல்லாக இப்போ மீன் வந்துருச்சு. நைட்டு ஃபுல்லாக பிரயாசப்பட்டார், ஒன்றும் கிடைக்கல. இப்போ போட்டு ஃபுல்லாக மீன். ஆனால் கிட்ட வந்தோடனே, பாதத்தில் விழுந்தோடனே பேதுரு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பாவியாகிய என்னிடத்தில் பொறுமையா இருங்க ஆண்டவரே, பாவியாகிய மனுஷன் நான் ஆண்டவரே, நீர் என்னை விட்டு போயிருங்க ஆண்டவரே. ஆம் பிரியமானவர்களே, இந்த உணர்வு, பரிசுத்தத்திற்கான உணர்வு உங்களுக்குள்ள இந்த காலைவேளையில் வரட்டும். மகிமையானவைகள் நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கற்றுக் கொடுத்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். கிருபையினால நாங்கள் வந்திருக்கிறோம்ப்பா, ஆனால் பரிசுத்தத்தினால நாங்கள் நிற்க பலன் தாரோம். யாராகிலும் பரிசுத்தத்தில் குறைந்து ஆண்டவரே தூரமாய் நின்று கொண்டிருப்பார்களானால் இந்த காலை வேளையிலே அவர்களுடைய பாத ரட்சைகள் கலட்டப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால எந்த அசுத்தங்கள் உம்மை நெருங்க விடாமல் தடுக்குதோ அது இந்த காலை வேளையில் நம்முடைய இரக்கத்தினால கிருபையினாலும் மன்னிக்கப்படுவதாக. அவர்கள் போல்டா தைரியமா உம்மை நெருங்கி வர அந்த பரிசுத்தத்துக்காக வைராக்கியம் பாராட்ட உதவி செய்யுங்க ஆண்டவரே. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், இந்த சத்தத்தை யாரெல்லாம் இந்த காலை வேளையில கேட்கிறார்களோ, கிருபையினால் வந்தோம் பரிசுத்தத்தினால் நெருங்குவோம் என்று சொல்லி அந்த பரிசுத்தத்திற்கு போராட உதவி செய்யுங்க. அதை அவர்கள் உம்மிடத்தில் பெற்றுக்கொள்ளட்டும். அதை கர்த்தர் தருகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் பொன்னான நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை பரிசுத்தத்தோடு கூட நெருங்க வைப்பாராக. ஆமென்.